ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த POWER OF GOD என்கிற யூடியூப் சேனல் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். நானும் அருட்தந்தை சுரேஷ் அவர்களும் இன்று இந்த புனித வெள்ளி நாளுடைய திருவழிபாட்டையும் திருவழிபாட்டு கருத்துக்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கும் அதற்கு வழி செய்கின்ற இந்த POWER OF GOD channel மென்மேலும் வளர்வதற்கு ஆண்டவரிடம் மன்றாடுவோம். அன்பிற்குரியவர்களே, இதோ நாம் தவக்காலத்தின் உச்ச கட்டத்தின் மிக முக்கியமான தருணத்தில் இருக்கிறோம். நிறைய பேர் நிறைய பங்குகளிலே இன்று சிலுவை பாதையை மிக சிறந்த முறையில் செய்து கொண்டிருப்போம். ஆண்டவருடைய பாடுகளின் 14 நிலைகளையும் உணர்ந்தவர்களாக, ஆண்டவரோடு பயணித்தவர்களாக, அவருடைய பாடுகளிலே துன்பங்களிலே பங்கு கொண்டவர்களாக நாம் இங்கு இருப்போம். இந்த பாடுகளின் பயணத்திலே நாம் பயணிக்கின்ற பொழுது நம்மையே முழுமையாக ஒப்பு கொடுப்போம். நம்முடைய குடும்பங்களை, நம்முடைய சமுதாயத்தை, நம்முடைய உறவுகளை ஆண்டவரோடு ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் பயணிக்கின்ற பொழுது தனது தோளிலே சிலுவையை மட்டும் சுமந்தவராக செல்லவில்லை. நம்முடைய பாவங்களையும் நம்முடைய கஷ்டங்களையும் நம்முடைய நஷ்டங்களையும் நம்முடைய வலிகளையும் வேதனைகளையும் மொத்தமாக சுமந்து சென்றார். நாம் படுகின்ற அவமானங்களையும் நாம் படுத்துகின்ற அவமானங்களையும் சுமந்தவராக இந்த சிலுவை பயணத்தை ஆண்டவர் மேற்கொண்டார். ஆண்டவர் தீர்ப்பிடப்பட்ட பொழுது அவர் செய்த குற்றத்திற்காக அவர் தீர்ப்பிடப்படவில்லை. இதோ நம்முடைய பாவங்களுக்காக, சமுதாயத்தின் வளர்ச்சிக்காக, சமுதாயத்தில் அடிப்பட்டவர்கள் மேலே வர வேண்டும் என்பதற்காக அவர் தீர்ப்பிடப்பட்டு சிலுவையை சுமந்தவராக சென்று தன்னுடைய உயிரை கையளிக்கின்ற அந்த முக்கியமான தருணத்தில் இருக்கிறோம். ஃபாதர், இந்த புனித வெள்ளியானது நம் கிறிஸ்தவ மக்களை மற்ற உலகத்தில் அனைவரிடமிருந்து சற்று வித்தியாசப்படுத்தி காட்டக்கூடிய நாள் தான் இந்த நாள். இந்த புனித வெள்ளி, பெரிய வெள்ளி என்று சொல்கிறோம். இந்த நாளானது நம்முடைய ஆண்டவர் பட்ட பாடை நம்முடைய கண் முன் நிறுத்துவதோடு நம்முடைய பாடுகளுக்கும் ஒரு விடுதலை உண்டு, நம்முடைய கஷ்டங்களுக்கு ஒரு முடிவு உண்டு, இதோ நமக்கான ஒரு மீட்பர் இருக்கிறார் என்ற நம்பிக்கை நமக்கு கொடுக்கிறது.
வேதம் சொல்லுகிறது, எந்த ஒரு மனிதனும் தன்னை தன்னால் ரட்சித்து கொள்ள முடியாது. தன்னுடைய மீட்பானது அவனாக பெற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் நாம் ஒரு பாவிகளாக இருக்கிறோம். அதற்காகவே நம் மீது மிகவும் அதிகமாக அன்பு செய்த ஆண்டவர் தன்னுடைய ஒரே மகனை அனுப்பினார். இன்னைக்கு நாளுடைய தொடக்கமாகவே எனக்குள்ள இன்னைக்கு நாளில் ஒரு சிந்தனை வந்து கொண்டு இருக்கிறது. கடவுள் உலகத்தை எந்த அளவுக்கு அன்பு செய்தார் என்றால் தன்னுடைய ஒரே மகனை உலகத்திற்கு அனுப்பும் அளவிற்கு, அதுவும் அவர் வந்து இந்த உலகத்திலே பாடுபட்டு மரணிக்கிற அளவிற்கு அவர் அன்பு செய்து உலகத்தின் மீது அன்பு செய்தார். ஒரு சின்னது என்ன அப்படின்னா, சாதாரண அப்பா அம்மா தன்னுடைய பிள்ளைங்க, அதுவும் ஒரே ஒரு பையன் இல்லை ஒரே ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னா சொந்தக்காரங்க வீட்டுக்கு அனுப்புறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க.
எஸ்.
சொந்தக்காரங்க ரொம்ப பத்திரமா பார்த்துக்குவாங்க தான், இவங்களை விட அப்பா அம்மாவை விட சொந்தக்காரங்க ரொம்ப பார்த்துக்குவாங்க.
ம்.
இருந்தாலும் அந்த சொந்தக்காரங்க வீட்டுக்கு அப்பா அம்மா அந்த ஒத்த பிள்ளைய நம்பி அனுப்ப மாட்டாங்க. அந்த புள்ள அங்கே போயிடுச்சா, ஒருவேளை போயிடுச்சு அப்படின்னாலும் சாப்பிட்டுச்சா, தூங்குச்சா, எந்திரிச்சா, வந்துச்சா, போச்சா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த பிள்ளை அங்கே விட்டுட்டு இவங்க நிம்மதியாக இருக்க மாட்டாங்க. ஐயோ நம்ம சொந்தக்காரங்க தானே, நம்ம பிள்ளைய நல்லா பத்திரமா பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தாலும் இந்த பாசமானது அந்த பிள்ளையை விட்டு பிரிஞ்சிருக்க கூடாது.
கண்டிப்பா.
ஆனால் கடவுள் இந்த உலகத்தின் மீது எந்த அளவுக்கு அன்பு செஞ்சிருக்கிறாருன்னா, தன்னோட ஒரே பையன், ஒத்த பையன், எல்லாத்துக்கும் அவர் தான் அதிபதி. ஆனால் அந்த பையனை நம்மளை நம்பி, அவருக்கு தெரியும்ல, ஆதாமே அவளை படைச்சவன் அவன் ஏமாத்தினான், அவன் கீழ்ப்படியாமல் இருந்தான்.
கண்டிப்பா. ம்.
நம்ம பையனை அனுப்புகிறோம், பத்திரமா பார்த்துக்குவாங்கன்னு பார்த்துக்க மாட்டாங்கன்னு தெரியும், இவனெல்லாம் மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பையனை இங்கே கீழே அனுப்பி அந்த பையனை சாகிற அளவுக்கு கையளிச்சிருக்கிறாருன்னா நம்ம மேலே அவர் எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறாரு.
கண்டிப்பா.
அது இந்த ஒவ்வொரு பாடுகளையும் அவன் கண் முன்னாடி வரப்ப, இயேசு சாமியை தீர்ப்பிட்டப்ப அவங்க அப்பா பார்த்துட்டு எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பார். ஏன்னா இன்றைக்கெல்லாம் நேற்று ஃபுல்லாக சாமியை நைட்டு ஃபுல்லாக ஆராதனை பண்ணணும், நற்கருணை ஆண்டவர் அப்படியே வச்சு எவ்வளோ கலர்ஃபுல்லாலாம் வச்சு அவ்வளோதான் மகிமைப்படுத்தணும் நாம.
ம்.
ஆனால் அந்த ராத்திரியில் சாமி போயிட்டு ரத்த வியர்வை சிந்தி, தந்தையே நீர் விரும்பினால் இந்த துன்பக்காலம் என்னை விட்டு அகன்று ஓட்டும்.
அகலட்டும்.
ஒத்த புள்ள அவங்க அப்பா அம்மாட்ட எது கேட்டாலும், உலகத்தையே கேட்டாலும் சரி, தன்னுடைய உசுரே போனாலும் அதை எப்படியோ வாங்கி கொடுத்தேன்னு நினைக்கிற நேரத்தில் ஒரு பையன் அவங்க அப்பாட்ட போய் கையேந்தி நிற்கிறார்.
ம்.
தந்தையே நீங்கள் விரும்பினா இந்த கஷ்டம் என்னை விட்டு போகட்டும்பா, இருந்தாலும் என்னுடைய விருப்பம் அல்ல, உம்முடைய விருப்பத்தின்படி ஆகட்டும் சொன்னவர் இன்னைக்கு வந்து சிலுவைக்கு அந்த அவரை தீர்ப்பிடுறப்ப அவங்க அப்பா என்ன பாடுபட்டிருப்பார், இவர் என் மனசு என்ன வேதனை அடைஞ்சிருக்கும். இருந்தாலும் எங்கள் அப்பா அந்த உலகத்து மக்கள் மீது அன்பு கொண்டார், அதுக்கு மேலே நானும் அன்பு வச்சிருக்கிறேன், அவரை போலவே இந்த மக்களை மீட்கணுங்கிறதுக்காக அந்த பாடுகளை ஏற்றுக்கிட்டார். இந்த பாடுகளை ஏற்று ஒவ்வொரு நிலையும் வரப்ப ஒவ்வொரு அவர் மனசு என்ன இருக்கும், எனக்கு வலிக்குது தான், இருந்தாலும் அன்பு வலியை தாங்கும்.
எஸ்.
இந்த மக்கள் மீது நான் அவ்வளோ அன்பு வச்சுருக்கிறேன், அதனால் நான் ஏற்றுக்கிட்டு போகிறேன்.
ம்.
அவர் கீழே விழுந்தப்பெல்லாம் எப்படி எட்டி உதைச்சாங்க, எப்படி சாட்டால் அடித்தாங்க. ஏய், நான் கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, என்னுடைய மக்கள் பாவத்தின் பிடியிலிருந்து மேலே வருவாங்க, அவன் நல்லா இருப்பான்.
கண்டிப்பா. ம்.
அதுக்காக அவர் கீழே விழுந்து எந்திரிச்சு வர்றார். முகத்துலலாம் ஐயோ அப்படியே ஆடைகள்லேருந்து அப்படியே நிர்வாணமாக நிற்கிறாரு.
அவமானப்படுத்தப்பட்டார் பார்த்தீங்களா? ஆடைகள் கிழியப்படுறது.
அதுக்கு முன்னாடி எல்லாம் நடந்து வரப்பா அவங்க அம்மாவை பார்க்குறாரு. அவங்க அம்மாவை பார்க்குறப்ப அந்த அம்மா என்ன அழகாக இருந்திருந்திருக்கும். ஒவ்வொரு நிலையும் ஒவ்வொரு ஸ்தலமும் நம்முடைய குடும்ப வாழ்க்கையும் சரி, நம்முடைய சமுதாய வாழ்க்கையும் சரி, ஒவ்வொரு மனுஷனையும் அப்படியே பிரதிபலிக்கிறத நான் இங்கே பார்க்குறேன் சாமி. உங்களுடைய பகிர்வுகளை அப்படியே கொஞ்சம் பதிவு செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதான் சாமி, இந்த வெள்ளிக்கிழமை பொதுவாக நம்ம எல்லாத்துக்குமே ஒரு துக்க நாள் அப்படின்னு தான் நம்ம அனுசரிப்போம். நம்ம வெள்ளிக்கிழமை ஒரு சந்தியை அனுசரிப்போம். அன்னைக்கு நாள் ஃபுல்லாகவே சாப்பிடாமல் இருந்து ஆண்டவருடைய பாடுகளை தியானிக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. ஆண்டவரோடு அந்த பாடுகளுக்கு உள்ளே போய் உண்மையிலேயே இயேசுநாதர் சாமி நமக்காண்டி எவ்வளோ பாடுகளை பட்டிருப்பார் அப்படிங்கிறத துக்கத்தை இவங்களுடைய துக்கமாக <clears throat> மாற்றி அந்த அனுசரிக்கக்கூடிய ஆட்கள்லாம் உண்டு. ஏறக்குறைய இந்த வெள்ளிக்கிழமை முழுவதுமே இந்த சாயங்காலம் திருப்பலி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் போய் ஏதாவது கஞ்சியை கூழையை குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு அந்த துக்கத்தோடவே போகிறவங்க உண்டு. அடுத்த நாள் அந்த ஈஸ்டர் முடிஞ்சால் தான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். இப்போ அந்த அளவிற்கு இயேசுனுடைய பாடுகள் ஒரு துக்கத்தினுடைய அடையாளமாக பார்க்கப்படக்கூடிய அந்த சூழலில் நான் எப்படி பார்க்குறேன்னா சாமி, இயேசுனுடைய பாடுகள் அந்த இறப்பு எல்லாமே ஒரு முன்குறிக்கப்பட்ட மகிழ்ச்சி, ஒரு முன்குறிக்கப்பட்ட ஒரு வெற்றி அப்படின்ட்டு நான் பார்க்குறேன். வெற்றியினுடைய அடித்தளமாக தான் நான் அதை பார்க்குறேன். ஏன்னா இயேசுநாதர் அவருடைய சாவை ரொம்ப சந்தோஷமாக அறிவித்தார், அவருடைய பாடுகளை ரொம்ப சந்தோஷமாக அறிவித்தார், 3 முறை அறிவித்தார், ரொம்ப ஹாப்பியாக அவர் அறிவித்தார். ஒருபோதும் அந்த மாதிரி என்னை கொல்ல போகிறாங்க, நான் சாக போகிறேன் அப்படின்னு அவருடைய முகத்தை சுழிச்சுக்கிட்டோ வருத்தத்தை தெரிவிச்சோ இல்லை, விவிலியத்தில் அப்படி காட்டலை. அப்போ அவர் ஒரு ஹாப்பினஸ், அப்போ ஒரு ஒட்டுமொத்த விடுதலையினுடைய ஒரு அடையாளமாக அவருடைய இறப்பு இருந்தது. ஆனால் இன்னைக்கு நம்ம யோசிக்கையில் இயேசுனுடைய குருதி அன்னைக்கு வெற்றியின் அடையாளம், இயேசுனுடைய குருதி அன்னைக்கு சந்தோஷத்தின் அடையாளம், மகிழ்ச்சியின் அடையாளம். இன்றைக்கு பல இயேசுக்கள் இன்றைக்கு ரத்தம் சிந்தி கொண்டிருக்கிறார்கள். மனித நேயங்கள் கூட தன்னுடைய ரத்தத்தை ஒவ்வொரு நாளும் கொட்டி கொண்டிருக்கின்றன. எல்லா தளங்களையும் மனித நேயங்கள் இழந்து கொண்டிருக்கின்றன. மனித நேயங்கள் இன்றைக்கு பல மண்ணாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு இயேசுவை போல ஒரு சிலர்கள் இன்னைக்கு சமூகத்தினுடைய விடுதலைக்காக மாற்றத்திற்காக குரல் கொடுக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு மண்ணாக்கப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள், ஒன்றுமில்லைமையாக்கப்பட்டு இருக்கிறார்கள், சிறைப்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த விழா நமக்கு எதை சொல்லுது அப்படின்னா சாமி, இயேசுவை போல குருதி சிந்த, இயேசுவை போல ரத்தம் சொட்ட, இயேசுவை போல தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள துணியணும் அப்படி ஒரு விஷயத்தை தான் நமக்கு சொல்லுது. ஏன்னா ஓசே அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒருத்தர் சொல்வாரு, Very beautiful statement சாமி. You Christians, if you want to become a true Christians, கிறிஸ்தவர்களே நீங்கள் உண்மையான கிறிஸ்தவர்களாக மாற வேண்டுமா அப்படி என்றால், don't wear crosses on your necks, but wear your necks on the crosses. நீங்கள் கிறிஸ்தவர்களாக உண்மையான கிறிஸ்தவர்களாக மாறணும்னா உங்க கழுத்துல சிலுவையை போட்டுக்காதீங்க. இன்னைக்கு நிறைய பேர் கழுத்துல சிலுவையை போட்டுக்கிட்டு தெரிகிறோம். நானும் கிறிஸ்தவன் சொல்லிக்கிறோம். சட்டைக்கு மேலே பெரிய சிலுவையை போட்டுக்கிட்டு தெரிகிறோம். இன்னைக்கு எல்லா சிலுவையை வெளியில போட்டுக்கிட்டு உள்ளுக்கு எல்லா விதமான அயோக்கியத்தனங்களையும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அவர் சொல்றாரு, நீங்கள் உண்மையான கிறிஸ்தவர்களாக மாற வேண்டுமா அப்படி என்றால் உங்களுடைய கழுத்துக்களில் சிலுவைகளை அணியாதீர்கள், மாறாக உங்களுடைய கழுத்துக்களை சிலுவையில் அணியுங்கள். இயேசுவை போல உங்களை நீங்கள் சிலுவையில் அறையுங்கள். மக்களுடைய கஷ்டத்துக்காண்டி, மக்களுடைய மகிழ்ச்சிக்காக, பிற மக்களுடைய விடுதலைக்காக, அவருடைய நல்வாழ்விற்காக நீங்கள் பாடுபட துணியுங்கள். அதுதான் ஒரு கிறிஸ்தவ வாழ்விற்கான அடையாளம். ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை இன்னைக்கு நம்ம எடுக்கிறோமா? இன்னைக்கு மக்களுக்காக நம்ம இயேசுவை போல ரத்தம் சிந்த, குருதி சிந்த, நம்முடைய உயிரை மாய்த்து கொள்ள நாம் துணிகிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ஒரு சவாலும் இன்னைக்கு நமக்கு முன்னாடி வைக்கப்படுவதாக தான் நான் இந்த நாளில் நான் பார்க்குறேன்.
சாமி, இந்த போன வருஷம் ஒரு நடந்த ஒரு நிகழ்வு ஒன்று, இந்த பெரிய வெள்ளி அன்னைக்கு நாங்கள் போன பங்கில் ஒரு நல்ல பெரிய சிலுவை பாசனம் நடத்தினோம். அப்போது ஒரு ஆல்ட்ரு பையன் அவன் அவங்க கூட முடிஞ்சதுக்கப்புறம் அவன் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அந்த பையன் கேட்டான், ஃபாதர் இப்படி இந்த சிலுவெல்லாம் தூக்கிட்டு போகிறாங்கல்ல, இது எதுக்காக சிலுவை தூக்கிட்டு போகிறாங்க, எதுக்காக இயேசுக்கு சிலுவை கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டான். இல்லைடா, அவர் நம்முடைய பாவத்துக்காக வந்தார், சிலுவையை சுமந்தார். இப்போ சிலுவைங்கிறதோட அடையாளம் என்ன, எதுக்காக சிலுவை பயன்படுத்தினாங்க ஃபாதர் அப்படின்னு கேட்டான். அப்புறம் தான் அவனுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம் சொல்லலாம்னு சொல்லிட்டு பார்த்தப்ப, இன்னைக்கு சாமி கொண்டு போன இந்த சிலுவை சாமி எதுக்காக பயன்படுத்துகிறாங்க ஒரு சின்ன ஒரு விளக்கம். என்ன அப்படின்னா, ரோமையர்கள் நிறைய தேசங்களை அடிமையாக வச்சுருந்தாங்க. அப்போ அந்த அவங்களுக்கு அடிமை தேசமாக இருந்தவர்கள் அவர்கள் ஆட்சிக்கு உட்படுத்தப்பட்ட தேசத்தில் யார் யாரெல்லாம் கிளர்ந்து எழுறாங்களோ அவங்கள நிறுத்தணும், அவங்கள தடுக்கணும். கிளர்ச்சியாளர்கள் புரட்சி வெடிக்கின்ற பொழுது அந்த தண்டனைக்குரியவர்களை தண்டிக்கின்ற விதமாக சிலுவையை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தியிருக்கிறாங்க சாமி.
ம்
அதுலேயே நிறைய விதமான சிலுவைகளை வச்சுருந்துருக்குறாங்க. இப்போ நம்ம சாமி இந்த மாதிரி நேராக அப்படி இருக்கிற சிலுவை, ஒரு சில பேர் எக்ஸ் வடிவத்தில் வச்சுருக்கிறாங்க, ராயப்பர்லாம் அந்த இதில் பண்ணார் இல்லையா. அப்புறம் அதே சிலுவை ரொம்ப சாஞ்ச விதத்தில் இது மாதிரி வித்தியாச வித்தியாசமாக வச்சுருக்கிறாங்க. அந்த சிலுவை மரணம், சிலுவை தண்டனை வந்து மிக பயங்கரமானது. இப்போ ஒருத்தன் தப்பு செஞ்சிட்டான், துப்பாக்கி எடுத்தோம், டக்குன்னு சுட்டோம், செத்துட்டான், முடிஞ்சு போயிடும்.
ம்
ஆனால் இவங்க எப்படின்னா பிறரை பயமுறுத்தணும், அதை பார்க்குறவங்களாம் அப்படி கொலை நடுங்கணும். அதுக்காக அந்த சிலுவையை ஒன்று வச்சு அதில் உடனே செத்துட முடியாது. அவன் போட்டு ஆணி அடிச்சு இல்லை கையை கட்டி விட்டு காலை ஆணி அடிச்சு ரத்தம் சொட்ட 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 பாட்டம் வலியோட கடைசி எல்லை வரலும் போகணும். இது அவனுக்கும் வலி, அதை பார்க்குறவனுக்கு அடுத்து ரோமியருக்கு எதிராக போயிடவே கூடாதுன்னு கனவுல கூட போகணும், கனவுல கூட நினைக்கக்கூடாது. அந்த அளவுக்கு பயமுறுத்தணுங்கிறதுக்காக அதை வச்சிருக்கிறாங்க.
ம்.
அப்புறம் இதை அந்த பையன்கிட்ட சொன்னேன். அப்போ அந்த பையன் கேட்டான், ஃபாதர் எனக்கெல்லாம் வந்து ஏதாவது பயமுறுத்த ஒரு தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த தண்டனைக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் தான் எனக்கு தெரியும். ஒன்று, இந்த தப்பை நம்ம செஞ்சிடக்கூடாதுடா அப்படின்ட்டு. ரெண்டாவது, அந்த பார்க்குறப்ப பயம் நிறையா வருது. சாமிக்கு பயம் வந்திருக்குமா சாமி? ஏன்னா அவர் தானே உலகத்தை படைச்சவர், அவர் தானே எல்லாத்தையும், அவர் பயந்துருப்பாரா, கடவுள் பயப்படுவாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டான் சார்.
ம்.
இப்போ அவன் கேள்வியில் ஒரு நல்ல ஒரு பதில் அவனே சொன்னான். ஒரு தண்டனையை பார்க்கின்ற பொழுது இந்த தப்பு நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம இதுலேருந்து ஒரு முதல் என்ன அப்படின்னா, கிறிஸ்தவர்களாகிய நாம் இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறோம். வாழ்கின்ற பொழுது சின்ன சின்ன விஷயத்தில் கூட நம்ம மற்றவங்களை ஏமாற்றாமல் வாழணுங்கிறது ஒரு மிக முக்கியமான படிப்பினை. ஏன்னா ஏமாற்றாமல் வாழணும், நேர்மையாக வாழணுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். இந்த உலகத்தில் கெட்டவனாக வாழ்றது ஈஸி, ஆனால் நல்லவனாக வாழ்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ம்.
இந்த கிறிஸ்தவர்களை நாம் ஒரு சின்ன உதாரணம், ஒரு கடை வச்சுருக்கிறீங்களா, ஒரு ரொம்ப மற்றவங்களை ரொம்ப ஏமாற்றாமல், இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பஸ்ஸில் போகிறோம் பாருங்களேன், பஸ்ஸில் டிக்கெட் எடுக்கிறப்ப நம்மளால் தான் பயங்கரமாக ஏமாற்றுவாங்க. ஒரு குழந்தை இருக்கும், அந்த குழந்தைக்கு அரை டிக்கெட் வாங்கணும், இல்லை டிக்கெட் வாங்கக்கூடாதுங்கிறதே வயசெல்லாம் ஏமாற்றி சொல்கிறது.
ம். ஆமா.
அவன் கண்டக்டர், ஓ கிறிஸ்தவங்களா ஒருவேளை இவங்க உண்மையை சொல்லுவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு போகிறான். ஆனால் ஏமாத்துறவங்கள சின்ன சின்ன விஷயங்களோட கூட நாம் ஏமாற்றாமல் வாழணும்.
ம்.
இப்போ இங்கே வருவோம், சாமி பயப்பட்டுருப்பாரா, அவர் உடம்புல அந்த வலி வந்திருக்குமே. அப்போ அவனுக்கு சொன்னேன், 100% சாமி மனுஷனாகவும் வாழ்ந்தார், 100% சாமி கடவுளாகவும் வாழ்ந்தார். கடவுளுடைய ஸ்தானத்தை விட அவர் மனுஷனாக ரொம்ப பாடுபட்டு அந்த வலியெல்லாம் உணர்ந்தார். அவர் சிலுவையில் அவர் உடம்புல பட்ட வேதனையை விட மனசில் பட்ட வேதனைகள் ரொம்ப நிறையா இருந்திருக்கும். ஏன்னா கத்துறாரு, தந்தையே ஏன் என்னை கைவிட்டீங்க அப்படின்னு கத்துறப்ப என்ன மனசு பாடுபட்டிருக்கும். என்னப்பா நீங்கள் அனுப்புனீங்க, நான் வந்தேன், என் கூட நீங்கள் இல்லையே. கடவுளுடைய கைவிடப்பட்டவராக அந்த இடத்துல இருக்கிறார். இந்த நேரத்தில் சாமியோடைய பாடுகளை நாம் தியானிக்கிறோம். எத்தனையோ பேர் கைவிடப்பட்டவங்களாக நம்ம கூட இருக்கிறாங்கல்ல, நம்ம குடும்பத்துலேயும் சரி, நம்ம ஊர்லேயும் சரி, நம்ம உறவுகள்லையும் சரி, ஒட்டாத உறவுகள் எத்தனையோ இருக்குது கைவிடப்பட்டவர்களாக. இன்றைக்கி நம்ம கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம் அப்படின்னா பிறருடைய பாடுகளில் பங்கெடுக்கணும் அப்படின்னா எப்படி பங்கெடுக்க முடியும்? ஒருத்தவன் கஷ்டப்படுறான்னா ஃபஸ்ட்டு அவன் கூட, டேய் நான் இருக்கிறேன்யா, அவன் கூட நான் இருக்கிறேன், அந்த வார்த்தையை சொல்கிறப்ப கூட ஒரு துணையாக நிற்கிறப்ப எவ்வளோ இது.
ஆமா. 2 வார்த்தையில அப்படி.
கடவுள் மனிதன் தனித்திருப்பது நல்லதல்ல என்று கண்டார். இன்றைக்கி நம்ம தனித்தனியாக வாழ தானே ஆசைப்படுறோம். ஆகவே இன்றைக்கி கிறிஸ்துவுடைய பாடுகளில் பங்கெடுக்கிற நாம், நம்மளால் யாரும் பாடுபடாமல் பாடுபடுறவங்க கூட நம்ம பக்கத்தில் இருந்த துணையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உறுதியும் நமக்கு வந்துச்சுனால பெருசு. ரெண்டாவது, உடலால் பாதிக்கப்படுறவங்களை விட மனசால் பாதிக்கப்பட்டு தனிமையில் பாடுறவங்க தான் இப்போ நிறைய இது. முன்னுக்கெல்லாம் வந்து குடும்பமாக ஒன்றா உக்காந்து சாப்பிட்டோம், சிரித்தோம், சந்தோஷமாக இருந்தோம். இப்போலாம் ஒன்று ஒரு நியூஸில் பார்த்தேன் சாமி, ஒரு அம்மா வெளிநாட்டில் அவங்க குடும்பத்தை நைட்டு சாப்பாட்டுக்கு வரணும் அப்படின்னா வீட்டில் அந்த ஒய்ஃபை ஜாமர் ஒன்று வச்சுருக்கிறாங்களாம், மொபைல் ஜாமர் வச்சுருக்கிறாங்களாம்.
ம். ம். ம்.
8 மணி ஆச்சுன்னா அந்த ஜாமர் ஆன் பண்ணிடுவாங்க. No TV, no internet, no mobile.
ம். ம். ம்.
அப்போ அவன் வந்து ஒழுங்காக உட்காந்து சாப்பிட்றதுக்கு இப்போ ஜாமர் வச்சு தான் கூப்பிட்ற காலத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
அது சரி.
பாடுகளின் வெள்ளி நம்ம ஒவ்வொருவரையும் இருக்கிற கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் சேர்க்காம பிறரோடு கூட இருப்போம், நல்லா இருப்போம்.
ம்.
தனிமையாக விடப்பட்டவர்களை கூட சேர்ந்து ஒரு அரவணைச்சு ஒன்றா. ஏன்னா ஆண்டவருடைய பாட்டுக்கு நம்ம ஒரு மீனிங் கொடுக்கணும்.
ம்.
இன்னும் ஒன்று, கிறிஸ்தவர்களாகிய நாம் நம்ம கூட நம்மளும் நல்லா வளர்ந்து வரணும், நம்மளும் வளர்ந்து வரோம், கூட இருக்கவங்களையும் சேர்த்து நல்லா வளர்ந்து வர்றோம்.
ம்.
ஏன்னா சாமி பாடுபட்டார், இருந்தாலும் சாமி கூட ஒரு பெரிய கூட்டமாக போச்சு.
அது சரி.
இன்றைக்கி நம்மளாம் கஷ்டப்படுறது தனியாக தான் நிற்கிறோம், தனிமையில் வாடிக்கிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் இன்றைக்கி செத்து இன்றைக்கி அவரை அடக்கம் பண்ண போகிறோம். அவர் அடக்கம் பண்ண போகிறப்ப தனிமையை சேர்த்து அடக்கம் பண்ணுவோம்.
ம்.
ஆண்டவரோட அடக்கம் பண்ண போகிற பிறரோட கஷ்டத்தை சேர்த்து அடக்கம் பண்ணுவோம். சாமி அதெல்லாம் வெட்டிச்சு அந்த கல்லறையிலேருந்து உயிர்த்து வரப்ப நம்மளும் நம்ம ஆண்டவர் கூட இருக்கிறோம், ஒரே சமுதாயமாக இருக்கிறோம், ஒரே குடும்பமாக இருக்கிறோம். எனக்கு நான் கஷ்டப்படுறப்ப என் கூட என் சகோதரன் இருக்கிறான், என் கூட என் நண்பன் இருக்கிறான், என் கூட இருக்கிறான். அந்த ஒரு நம்பிக்கையிலையாவது நம்ம இருக்கணும்.
ம்.
நான் செத்தா எனக்கு அழுறதுக்கு ஒரு 4 பேர் உண்மையிலுமே இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. சாமி இன்னைக்கு செத்துட்டாரு, எவ்வளோ பேர் அழுகிறோம்.
ம்.
ஆனால் நம்ம செத்தோம்னா உண்மையாக அழுகிறதுக்காக இல்லை, நம்ம கூட இருக்கோம் செத்தா நம்ம உண்மையாக அழுகிறோமா?
ம்.
ஒவ்வொரு கஷ்டத்துலேயும் இன்றைக்கி நம்ம இந்த கல்வாரி பயணத்தில் சிந்திய கண்ணீர் பிறருடைய கஷ்டத்தின் பொழுது சிந்தணும். சிந்துறோம் அப்படின்னோம்னா நாமளும் கிறிஸ்துவோட அந்த பாடுகளில் பங்கெடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உண்மை, ஒரு அர்த்தம் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் சார்.
கண்டிப்பா சாமி. இந்த நீங்க நல்லா அருமையான காரியத்தை சொன்னீங்க. அதனுடைய தொடர்ச்சியா எனக்கு இன்னொரு கருத்து கூட தோணுது. ஒரு அருமையான பாடல் ஒண்ணு கேட்போம் இல்லையா? சிலுவை சுமக்கின்றேன், நான் சிலுவை சுமக்க, அன்று சுமந்தேன், முடியவில்லை.
தெரிஞ்ச கொஞ்சம் பாடி காட்டுங்களேன் எங்களுக்கு ஒரு.
ரொம்ப சந்தோஷம்தான். சிலுவை சுமக்கின்றேன், நான் சிலுவை சுமக்கின்றேன், அன்று சுமந்தேன் முடியவில்லை, இன்றும் சுமந்தேன் முடிவு இல்லை. போதுமா? சந்தோஷம். அது ஒரு காரியத்தை பார்க்குறோம். அன்னைக்கு சுமந்தேன், என்னால் முடியல, இன்னைக்கும் சுமக்கிறேன், அதுக்கு முடிவே இல்லை அப்படின்னு போயிட்டே இருக்கு.
முடிவே இல்லை
பல நேரங்களில் நீங்கள் சொன்ன மாதிரி நம்முடைய செயல்கள்னால, நம்முடைய சுயநலத்தினால, ஆசை பேராசைகள்னால மேலும் மேலும் இயேசுனுடைய பாரத்தை அதிகரிச்சுக்கிட்டே போகிறோம். அவர் அப்படியே திணறாரு. நம்ம ஒவ்வொருத்தரும் நினைவுகூரணும், நம்ம செய்கிற ஒவ்வொரு தப்பும் இயேசுவின் மேல் விழுகிற அடின்னு உணரணும். ஒவ்வொரு சின்ன சின்ன குற்ற செயல்களும் இயேசுவினுடைய முதுகுல 5-6 கிலோவை தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் உணரணும்.
சாமி, இது ஏற்கனவே பாரமான சிலுவை, இன்னும் நீங்கள் சொல்கிறப்ப பயமாக இருக்கே சாமி.
உண்மைதான், அதை நம்ம உணரணும். அண்மையில் ஒரு சின்ன ஒரு படம் பார்த்தேன் சாமி, அது ஒரு பைபிளில் இருந்துச்சு.
அசிசியார் அவரு இயேசுனுடைய இந்த பாடுபட்ட சுரூபத்தை அப்படியே தாங்கி பிடிச்சது மாதிரி இருப்பார். ரொம்ப சந்தோஷமான அதை பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. இயேசுநாதர் சுரூபத்தை அப்படியே அப்படி தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறார். ஏன்னா அவர் பாடுபட்டு அந்த ஆணிகள் அறையப்பட்டு அப்படியே ரத்தம் சொட்ட சொட்ட தொங்கிட்டு இருக்கிறார். என் சாமி இவ்வளோ வேதனைப்படுதே, என் சாமி இவ்வளோ எனக்கா இவ்வளோ கஷ்டப்படுதே, என் சாமியோட பாரத்தை கொஞ்சமாவது குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அப்படியே தாங்கி பிடிச்சிக்கிட்டு அப்படின்னு நிற்கிறார். உண்மையில சந்தோஷமா இருந்துச்சு. அதுபோல் இன்னைக்கு நம்ம எல்லாரும் போய் இருக்கிற தொங்கிட்டு இருக்கிற சிலுவையை தாங்கி பிடிக்கணும் அவசியம் கிடையாது. நம்மளுடைய செயல்பாடுகளை மாற்றுறது மூலமாக இயேசுனுடைய பாரத்தை நம்ம தாங்கி பிடிக்கலாம். இயேசுனுடைய சுமையை நம்ம கொஞ்சம் சுமக்கலாம். ஒரு சின்ன ஒரு நகைச்சுவை, அது நகைச்சுவை கிடையாது, ஒரு சின்ன ஒரு கற்பனை மிகுந்த ஒரு நிகழ்வு என்னன்னா சாமி, இயேசுநாதர் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இறந்த பிறகு உயிர்ப்பு அடைஞ்சி மேலே தந்தைகிட்ட போகிறார். மேலே போனோடனே அவர் அப்படியே ரொம்ப சோகமாக போகிறார். யார்? இயேசுநாதர். அப்போ தந்தை கடவுள் பார்க்குறாரு, என்ன மகனே இவ்வளோ சோகமாக வர, என்கிட்ட தானே வர்ற, ஏன் இவ்வளோ சோகமாக வர அப்படின்னு கேட்குறார். அவர் இயேசு எதுவுமே பேசலை, அப்படியே ரொம்ப சோகமாக தந்தைகிட்ட போகிறார். அப்போது இயேசு பட்ட அந்த வருத்தத்தை பார்த்து, அவருடைய முகத்தை பார்த்து தந்தை கடவுள் கேட்குறாரு, தம்பி உன்னை வந்து நான் வந்து பிறக்கிறதுக்கே இடம் இல்லாமல் மாட்டுத் தொழுவத்தில் பிறக்க வச்சேன்னு அதை நினச்சி ஃபீல் பண்ணுறியா அப்படின்னு கேட்டார். இயேசு எதுவுமே சொல்லலை. உன்னை நான் வந்து யாருமே இல்லாமல் ஏழ்மையில் வாழ வச்சேனே அதை நினச்சி ஃபீல் பண்ணுறியா அப்படின்னார். அதுவும் இல்லை இல்லை, அமைதியாக இருக்கிறார். இல்லை நான் வந்து உங்கள் எல்லாராலும் காரி உமிழப்பட்டு பேசப்பட்டு அவமானப்படுத்திட்டு அசிங்கப்படுத்தப்பட வச்சேனே அதை நினச்சி ஃபீல் பண்ணுறியா? இல்லை. உன்னை ரத்த வியர்வை சிந்த வச்சேனே அதை நினச்சி ஃபீல் பண்ணுறியா? இல்லை. எல்லாரும் பார்க்கக்கூடிய அளவிற்கு எல்லாரும் உன்னுடைய அந்த கல்வாரி பயணத்தை, உன்னுடைய பாடுகள் அசிங்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு நீ அவ்வளோ பாரமான சிலுவையை தூக்கிட்டு போய் அங்கே விண்ணுக்கு மண்ணுக்கு இடையில நீ வந்து அனாதையாக கொல்லப்பட்டிய அந்த நிகழ்வு எல்லாரும் பார்த்து இருந்தாங்களே, தனிமையில் விடப்பட்ட ஒரு ஆளாக இருந்தியே, இவ்வளவு துன்பத்தை நான் கொடுத்தனே, இதை நினச்சி நீ ஃபீல் பண்ணுறியா அப்படின்ட்டு தந்தை கடவுள் கேட்டார். அவர் அதுக்கும் அவர் எதுவுமே சொல்லலை. அப்போ என்னதாயா அவன் பிரச்சனை, ஏன் தான் இவ்வளோ சோகமாக இருக்கிற அப்படின்னு கேட்கையில் பேச சொன்னார், என்னுடைய மனசுக்கு வேதனை தரக்கூடிய ஒரு விஷயம், என் மனசை வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா அந்த ஒரு முத்தம் அப்படின்னார். அந்த ஒரு முத்தம் என்னை வேதனைப்பட வைத்தது அப்படின்னார். எந்த முத்தம், எந்த முத்தம்னு நினைக்கிறீங்க?
யூதாஸ் கொடுத்து
யூதாஸ் கொடுத்த அந்த ஒரு முத்தம். உண்மையிலேயே அவருக்கு அதுதான் வேதனைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு அப்படின்ட்டு இயேசு சொன்னதாக ஒரு கற்பனை நிகழ்வு. ஏன்னா யூதாஸ் வந்து அந்த இருந்த அப்போஸ்தலர்கள் 12 பேர்த்துல கொஞ்சம் படித்தவன் அவன்.
யூதாஸ்.
அவனுக்கு அருமையான ஒரு பொறுப்பை கொடுத்தார் ஆண்டவர், பொருளாளருங்கிற ஒரு பொறுப்பை கொடுத்தார். இப்போ யாருக்குமே கொடுக்காத ஒரு பொறுப்பு அங்கீகரிக்கிறாரு. அங்கீகரித்து இயேசு கூடவே வச்சிருந்த அந்த ஒரு மனுஷனை, இயேசு கூடவே உணர்வுகளில் எல்லா வேதனைகளிலும் இருந்த ஒரு மனுஷன் கடைசி நேரத்தில் தன்னுடைய சுயநலத்திற்காக, தன்னுடைய சுகபோக வாழ்வுக்காக, தன்னுடைய ஆடம்பர வாழ்க்கைக்காக, தன்னுடைய செல்வாக்கிற்காக, ஏதோ ஒன்று கிடைக்குங்கிறதுக்காக கொடுத்தானே ஒரு முத்தம், அதை மட்டும் என்னால் ஏற்றுக்கவே முடியலை அப்படின்னு இயேசு சொன்னதாக ஒரு சின்ன ஒரு கற்பனை நிகழ்வு.
நீங்கள் இந்த முத்தத்தை பற்றி சொல்கிறப்ப ஒன்றே ஒன்று தோணுது.
இன்னைக்கு
சாமி பாதத்தை கழுவி யூதாசுக்கும் முத்தம் கொடுத்தாரு.
முத்தம் கொடுத்தார்,
அவன் பாதத்தில் முத்தம் கொடுத்தாரு, அவன் மேலே உயர்வான்ட்டு. ஆனால் அவன் மேலே கன்னத்தில் முத்தம் கொடுத்து அவர் கீழே தள்ளி விட்டான்ல.
கீழே தாழ்ந்து போயிட்டான் இல்லையா? ஆக இன்னைக்கு நம்மளும் அந்த யூதாசுக்களாக பலர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இயேசுவை முத்தமிட்டு காட்டி கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இப்படிப்பட்ட சின்ன சின்ன அருவருக்கத்தக்க செயல்கள்னால இயேசுவை இன்னும் மன உளைச்சலுக்கு வேதனைக்கு ஆளாக்கிக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு அந்த நிகழ்வுகள் இருந்த அப்படிப்பட்ட காரியங்களை நாம் மனமாற்றம் பெறுகிற பொழுது கண்டிப்பாக நம்ம உண்மையான கிறிஸ்தவர்களாக மாறிக்கொண்டு இருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். திரும்பமாக அந்த ஓசை சொன்னது போல நம்ம உண்மையான கிறிஸ்தவர்களாக இருக்கணும்னா சிலுவைகளை நம்முடைய கழுத்துகளில் அணிந்தவர்களாக இல்லாமல் நம்முடைய கழுத்துக்களை சிலுவைகளில் அணியக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படின்னா மற்றவருடைய வாழ்விற்காக, மற்றவருடைய மனமாற்றத்திற்காக, மற்றவர் எழுச்சி பெறுவதற்காக, மற்றவர் வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்காக நம்மளை நம்ம கரைச்சிக்கணும், நம்மளை நம்ம கையளிக்கணும். அதுதான் இயேசு விரும்பக்கூடிய வாழ்வுன்னு இந்த நாளில் இயேசு பட்ட பாடுகளை பார்த்து, இயேசு சிந்திய ரத்தத்தை பார்த்து, இயேசு சிந்திய குருதியை பார்த்து, அவர் விட்ட அந்த உசுரை பார்த்து இன்னைக்கு நம்ம கற்றுக்கணுங்கிறது தான் இந்த நாளினுடைய உண்மையான ஒரு நோக்கமாகவும் செய்தியாகவும் இருக்குது பார்க்குறேன்.
சந்தோஷம் சார். ஆகவே இந்த பாடுகளின் வெள்ளி நாம் ஒவ்வொருவரையும் ஆண்டவரோடு அந்த பாடுகளில் அரைந்து அதிலிருந்து நமக்கு ஒரு புது வாழ்வு கொடுக்கணும்னு சொல்லி சாமிகிட்ட ஜெபம் சொல்லுவாங்களா?
கண்டிப்பாக.
அன்பு ஆண்டவரே, இதோ எங்கள் மீது நீர் அளவு கடந்த அன்பு கொண்டு உம்முடைய ஒரே மகனை இந்த உலகிற்கு அனுப்பினீர். நீர் நம்பி அனுப்பிய உம்முடைய ஒரே மகனை உலக மக்களாகிய நாங்கள் பத்திரமாக பார்த்து கொள்ள, அதோ அன்று நாங்கள் செய்த பாவமானது இன்று வரை அவருடைய தோளில் சுமையாக இருந்து கொண்டிருக்கிறதே. நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு குற்றச் செயல்களும் அவர் முதுகில் சாட்டை அடியாக விழுந்து கொண்டிருக்கிறதே. நாங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு தவறான அடியும் அவரை கல்வாரி மலையின் உச்சியில் கொண்டு நிறுத்துகிறதே. நாங்கள் சொல்லுகின்ற ஒவ்வொரு சொல்லும் மோசமான நிலையில் இருக்கின்ற பொழுது அவருடைய கரங்களில் கால்களில் ஆணியாக பாய்கிறதே. எங்களுடைய ஏளனமான பேச்சும் பிறரை பார்த்து நக்கலாக தரம் குறைவாக நாங்கள் நடத்துகின்ற நடத்தையும் அவர் விலா எலும்பில் ஈட்டியாக இறங்குகிறதே. அன்பு ஆண்டவரே, ஏதோ எங்களுடைய பாவத்திற்காக நீர் அனுப்பிய உம்முடைய ஒரே மகனுக்காக நன்றி செலுத்துகின்றோம். அவருக்கு நாங்கள் கொடுக்கின்ற முத்தமும் சரி, அவரின் பேரில் நாங்கள் செய்கின்ற நல்ல காரியங்களும் சரி, அவரை கீழே வீழ்த்தி விடாமல் அவருடைய விழுமியங்களும் அவருடைய நற்பயன்களும் நற்செயல்களும் எங்களுடைய வாழ்க்கையில் என்றும் பிரதிபலிக்கவும், எங்களுடைய குடும்பங்களில் நாங்கள் யாரையும் தனிப்பட்டவர்களாக தனிமையில் விட்டு விடாமல், எங்களுடைய சமுதாயத்தில் பிறர் கஷ்டப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு உறுதுணையாக துணையாக நானும் உன்னோடு இருக்கிறேன் என்று துணை சொல்லக்கூடிய ஒரு ஆற்றலை எங்களுக்கு தந்தருளும் சாமி. எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் அனுபவிக்கின்ற ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் ஒரு மதிப்பு உண்டு, ஒரு மகிமை உண்டு என்பதை உணர்ந்தவர்களாக வாழ்வில் வருகின்ற இடர்களை ஏற்று இதோ எங்களை கண் முன்பாக இருக்கின்ற உம்முடைய சிலுவையின் மகிமையை நாங்கள் உணர்ந்தவர்களாக எங்களுடைய வாழ்க்கையை உமக்கு ஒப்பு கொடுத்து இந்த சிலுவை பாதை பவனியிலே பங்கெடுத்து உம்முடைய பாடுகளின் இறுதி வரை நாங்கள் கூட இருப்பவர்களாகவும் உம்மோடு மோட்சத்திற்கு மீட்பின் பாதையில் பயணிக்கக்கூடிய பங்கை தந்தருளுமாறும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.